ஹாய். ஆ தெரியும் தெரியும், ஹஸ்பண்டுக்கு தெரியும். லைவ்லயே அவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு தெரியும் நான் லைவ் போடுறது. நல்லா இருக்காங்கள். எஸ் எஸ். ஆ அதை வச்சு சொல்றீங்க தானே? அதான் சொல்றேன்ல, இதுல வந்து membership and super sick sticker super chat அந்த மாதிரி எதுனா தான் இதுல மணி லைவ்ல. மற்றபடிலாம் இதுல ஒண்ணுமே கிடையாது. ஹாய் அக்கா, குட் மார்னிங். ஸ்பைடர், மதிய வணக்கம் ஸ்பைடர், சாப்பிட்டீங்களா? ஆ, தங்கப்பிரபண்ணா அக்கா என்ன சமையல் பண்ணாங்க இன்னைக்கு? சரி அக்கா. Kavin Priyanka hello hello hi. சரி சரி சரி. ஆ பங்கு வணக்கம். ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் கவின் பிரியங்கா. ஸ்நாக்ஸா? ஸ்நாக்ஸ் இல்லை, எதுவுமே எதுவுமே இல்லை. திவ்ய தர்ஷினி ஹாய். பண்ணி இல்லம்மா, கோவில்ல இருந்து இப்போதான் மார்க்கெட் வந்திருக்கீங்களா? சரி அண்ணா. ஓ, உங்க கேர்ள் ஃப்ரெண்டா? வணக்கம். போய் சாப்பிடுங்க அக்கா, டைம் ஆயிடுச்சு. ஆமாம்மா, அந்த லைவ் முடிச்சுட்டு போயிட்டு சாப்பிட வேண்டியது. உத்தேன் யோகஸ்ரீ சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கேன் sister. Bye sister. Okay okay sister, okay okay, bye bye. கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார். நானும் அதே தான், கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் இன்னைக்கு சாப்பாடு எனக்கு. ஆ வாங்க அண்ணா. ஓகே சிம்ரன், எனக்கு பசிக்குது, நான் சாப்பிட போறேன். ஓகே தலை தோனி போயிட்டு சாப்பிடுங்க. ம். ஹாய் மாடு. வீல் சிப்ஸ் இல்லையே, சிப்ஸே இல்லை அக்கா. ஒரு thank you. என்ன சாப்பாடு? சாம்பார். சாம்பார் ஸ்பைடர். என் உயிர். ம் என்ன பங்கு பதிலே காணோம். வாங்க சாப்பிடலாம். மறுபடியும் லைவ் நாளைக்கு இதே பதினொன்றரை மணி, காலையில பதினொன்றரை மணிக்கு வருவேன். இன்னைக்கு பன்னெண்டு மணி ஆகி போச்சு வர்றதுக்குள்ள.
உங்க கணவர் என்ன வேலை செய்கிறார்? கணவர் ஃபேப்ரிகேஷன் ஒர்க் பண்றார் சுரேஷ். ஆ எல்லாரும் நல்லா இருக்காங்க. யோகஸ்ரீ எல்லாரும் நல்லா இருக்கோமா? எட்டாம் வகுப்பும் நைன்த்து போயிட்டாங்க. எயித்து முடிச்சு நைன்த்து, செவன்த்து முடிச்சு எயித்து. பரவாயில்ல. எங்க வீட்டில் சமைச்சு வச்சிருக்காங்க. நான் இங்கேயே சாப்பிட்றேன். ஹாய் அக்கா. கோபால் ஹாய். நானும் தோ இன்னும் ஒரு பத்து நிமிடங்கள் இருப்பேன். கரெக்டாக நேற்று மாதிரி ஒன்றரை மணி நேரத்தில் முடிச்சிடுறேன். ஓகேவா? ஹாய், சாப்பிட்டுக்கோங்க. ஜானு இல்லை, ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற மாதிரி ஆக்ஷன் அழகா இருக்கும். அப்படியா? இல்லையே. உங்க ம் thank you. Chinnathurai hi. ஒரு வார்த்தை பேச்சுக்கு சொல்ல கூட முடியல. பசங்க நேமாமா? ஜனனி, கிரண்யா. ம் சரவணன் ஹாய், சூப்பர் நீங்க. Thank you Rajendran Sethupathi. Like வந்திருக்கு, ஆனா வியூஸே அவ்வளோவா வரல போல. நிறைய பேர் நல்ல உள்ளங்கள் லைக் போட்டிருக்காங்க.